வணக்கம் நண்பர்களே. நாங்கள் இன்றைக்கி ஒரு பெரிய விறகு கட்டைக்கு கீழே மூணு பாம்பு குட்டி இருந்துச்சு பாருங்கள். அதை பிடிச்சி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருக்குறோம். மூணுமே கரெக்டாக ஒரே சைஸாக தான் இருக்குது. ரெண்டு ஒரு கலரில் இருக்குது, இன்னொன்று மட்டும் கொஞ்சம் கருப்பு கலராக இருக்குது. என்ன பாம்புன்னு தெரில. ஆனால் மேக்ஸிமம் தண்ணி பாம்பாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா சார பாம்பாக இருக்கும். இப்போ பெரிய பெரிய கட்டை கல்லுலாம் கிடக்கிற இடத்துல ஏதாவது வேலை பார்க்குறப்ப இல்லை நகர்த்துறப்ப கொஞ்சம் கவனமாக எல்லாருமே வேலை பார்க்கணும். ஏன்னா இப்போ நாங்கள் இந்த கட்டையை தூக்குன இடத்துல அந்த மூணு குட்டி பாம்பு இருந்துச்சு. இதே பெரிய பாம்பாக இருந்துச்சுன்னா இல்லை வேறு ஏதாவது விஷப்பாம்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு ஆபத்தாக தான் இருக்கும். அதனால் எப்போதுமே ரொம்ப நாளாக ஒரே இடத்துல இருக்க பொருள்கிட்ட தேள், பாம்பு இந்த மாதிரி கொடூரமாக கொடூரமான விஷச்சந்துகள் இருக்கும். அதனால் கவனமாக அந்த இடத்த இப்போ பார்த்து வேலை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பாம்பு குட்டி பாருங்கள், சின்னதாக இருக்கப்ப எப்படி செங்குத்தாக மேலே ஏறுதுன்னு பாருங்கள். அதுக்கு எவ்வளோ சக்தி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ இப்போ இந்த நாங்கள் அந்த பாம்பை பிடிச்சி வேறு இடத்துக்கு விட போகிறோம். ஏன்னா இந்த பாம்புகள் வந்து விவசாய நிலத்தில் இருந்துச்சுன்னா விவசாயிகளுக்கு ரொம்ப உதவி செய்யும். எப்படின்னா விவசாய நிலத்தில் இருக்க எலிகளை இது பிடிச்சி சாப்பிட்ரும். அதனால் வேறு ஏதாவது தானியங்கள் வளர்கிறப்ப அந்த எலி சாப்பிட்றத வந்து இது பாம்பு கட்டுப்படுத்தும். அதனால் இதுவும் விவசாயிகளுக்கு நன்மை புரியுறதுனால இதையும் விட்டுருவோம் காட்டுக்குள்ளே.